அன்பார்ந்த கும்பராசிக்காரர்களே, அதிர்ஷ்டம் இனி எல்லை மீறப் போகிறது. வாழ்க்கையில் முன்னேற விரும்பும் தைரியம், புதுமை உணர்வு, தொழில்நுட்ப அறிவு, மனிதாபிமானம் இதையெல்லாம் ஒரே உடலில் சேர்த்தது கும்பராசிக்காரர்கள்தான். இவர்கள் ஒரு செயலை தொடங்கினால் அதை முடிக்காமல் விடமாட்டார்கள். அவர்கள் அமைதியாக இருப்பது போல தோன்றினாலும் உள்ளுக்குள் மின்னல் வேகம் கொண்ட சிந்தனை சக்தி செயல்பட்டு கொண்டிருக்கும். மேலும் இவர்களின் மனம் ஒரு கடல் போல ஆழமானது. அவர்கள் சிரிப்பின் பின்னால் ஒரு தீவிரமான சிந்தனை இருக்கும். அவர்கள் மற்றவர்களுக்கு எளிதில் தங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்த மாட்டார்கள். ஆனால் அவர்களுக்குள் உள்ள உலகம் மிகவும் விசாலமானது. அவர்கள் ஒருவரின் துயரத்தை உணரக்கூடிய கருணை கொண்டவர்கள். அவர்கள் நம்பிக்கையுடன் யாரையாவது நேசித்தால் அவர்களுக்காக தங்கள் உயிரையே அர்ப்பணிக்க தயங்க மாட்டார்கள். அவர்களின் மனசு ஒரு பிரபஞ்ச தளம் போல, அதிலே அறிவும் உணர்வும் கனவும் சேர்ந்து கலந்திருக்கும். இவர்கள் எங்கு சென்றாலும் அவர்களின் புத்திசாலித்தனம் மற்றும் வித்தியாசமான சிந்தனை கவனத்தை ஈர்க்கும். இவர்களுக்கு விஞ்ஞானம், தொழில்நுட்பம், ஆராய்ச்சி, புதுமை ஆகிய துறைகள் சிறப்பாக பொருந்தும். அவர்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையிலும் ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கும். அவர்கள் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் ஒரு புதுமை இருக்கும். அதனால்தான் கும்பராசிக்காரர்கள் புதிய யுகத்தை உருவாக்கும் ராசி என்று சொல்லப்படுகிறது. மேலும் இவர்கள் புதிய யோசனைகளை கொண்டு சமூகத்தை முன்னேற்றம் அடைய செய்வார்கள். அவர்கள் சாதாரண வெற்றியில் திருப்தி அடையவில்லை. வரலாறு படைக்கும் உயரம்தான் இவர்களின் இலக்கு. குறிப்பாக இவர்கள் பிறந்தவுடன் தெய்வம் அவர்களுக்கு ஒரு தனி சிந்தனை செல்வம் கொடுத்திருக்கிறது. அவர்கள் அறிவால் பணம் சம்பாதிப்பவர்கள். மற்றவர்கள் உழைப்பால் சம்பாதிப்பார்கள். கும்பராசிக்காரர்கள் அறிவால், திட்டமிடலால், புத்தியால் சம்பாதிப்பார்கள். தொழில், வியாபாரம், பங்கு முதலீடு, ஆன்லைன் வேலைகள், கண்டுபிடிப்பு துறைகள் இவை இவர்களுக்கு பெரும் லாபம் தரும். அவர்களின் வருமானம் மெல்ல மெல்ல அதிகரித்து ஒரு கட்டத்தில் பெரும் பொருளாதார நிலை உருவாகும். இவர்களிடம் பணம் சேரும் போது அது நீடித்த வளமாக மாறும். சம்பாதிக்கும் பணமும் தெய்வம் தரும் அதிர்ஷ்டமும் சேரும் ராசி இது. ஏனென்றால் கும்பராசிக்காரர்கள் தலைமைக்காகவே பிறந்தவர்கள். அவர்கள் சுயமாக முடிவெடுப்பார்கள். தங்கள் பாதையில் நம்பிக்கையுடன் செல்வார்கள். சனி இவர்களின் அதிபதி என்பதால் அவர்கள் எத்தனை சிரமம் வந்தாலும் உறுதியுடன் நிற்பார்கள். சனி இவர்களுக்கு தாமதமான வெற்றியை தருவான். ஆனால் அந்த வெற்றி நிலையானது, அழியாதது. ஒருமுறை உயர்ந்தால் மீண்டும் கீழே விழ மாட்டார்கள். குரு உச்சநிலை பெற்ற காலங்களில் இவர்களுக்கு அரசியல் வெற்றி, பதவி உயர்வு, சமூக மரியாதை, மக்களிடமிருந்து பெரும் அங்கீகாரம் கிடைக்கும். அவர்கள் வாழ்வின் ஒரு பகுதியில் நான் இதை சாதித்தேன் என்று பெருமையாக சொல்லும் நாள் உறுதி. அன்பு இவர்களுக்கு ஒரு புனித உணர்வு. அவர்கள் அன்பை வெளிப்படுத்த மாட்டார்கள். ஆனால் உள்ளுக்குள் தீவிரமாக காதலிப்பார்கள். அவர்கள் நேசிக்கும் ஒருவரை வாழ்க்கை முழுவதும் காப்பாற்றுவார்கள். இவர்கள் ஒரு உறவில் நேர்மை, நம்பிக்கை, சுதந்திரம் ஆகியவற்றை எதிர்ப்பார்கள். தங்கள் வாழ்க்கை துணையை சமமானதாக காண்பார்கள், மேலோட்டமாக அல்ல. அவர்கள் காதலிக்கும் போது அது ஒரு அழகான நட்பு போல தொடங்கி ஆழமான உறவாக மாறும். அவர்களின் அன்பு நிச்சயமானது. குறிப்பாக முதல் கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். குரு இவர்களின் மூன்றாம் இடத்தில் நுழைவதால் தைரியம், ஆற்றல், முடிவெடுக்கும் திறன் ஆகியவை பெரும் வளர்ச்சியடையும். புதிய வாய்ப்புகள், தொழிலில் உயர்வு, புதிய வீட்டுக்கான யோசனை, வாகனம் வாங்கும் ஆசை அனைத்தும் நிறைவேறும்.
அது மட்டுமில்லாமல் கும்பராசிக்காரர்களுக்கு பிரபஞ்ச சக்தி மிக நெருக்கமாக இருக்கும். அவர்கள் தெய்வத்திடம் பேசுவதைப் போல உணர்வார்கள். சனி இவர்களின் அதிபதி என்பதால் அவர்களுக்கு பிரார்த்தனைக்கு ஆழமான பலன் கிடைக்கும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய மற்றும் ஓம் சனீஸ்வராய நமக மந்திரங்களை ஜபித்தால் தடை நீங்கி அதிர்ஷ்டம் பெருகும். அவர்கள் தியானம் செய்தால் மன அமைதி, தீர்மான வழி, தெய்வீக ஒளி ஆகியவை வளர்வது உறுதி. தங்கள் கர்மத்தை நல்ல விதமாக மாற்றி தங்களின் வாழ்க்கை பாதையை பிரகாசமாக்கும் சக்தி இவர்களிடம் உள்ளது. மேலும் இவர்கள் வாழ்க்கையில் அடையும் உயரம் நிலையானது. அவர்கள் செய்யும் சிறிய செயல்களே பெரிய விளைவுகளை உருவாக்கும். அவர்களின் பெயர் ஆளுமை, அறிவு சமூகத்தில் ஒளிரும். அவர்கள் பிறந்தால் உலகம் மாறும். அவர்கள் பேசினால் மக்களிடம் விழிப்பு வரும். இவர்கள்தான் சிந்தனை இராணுவம். அவர்களின் ஒவ்வொரு முயற்சியும் தெய்வம் ஆசிர்வதிப்பது போல வளர்ந்து வரும் பெரிய வெற்றி தரும். அவர்கள் வாழ்நாளின் இறுதி பகுதிகளில் மகிழ்ச்சியும் அமைதியும் சேர்ந்த வாழ்வு அனுபவிப்பார்கள். அதிலும் முக்கியமாக கும்பராசிக்காரர்கள் தங்கள் தொழிலை வெறும் வேலை என காண மாட்டார்கள். அது அவர்களின் கனவு, அவர்களின் அடையாளம். அவர்கள் தங்கள் பணியிடத்தை ஒரு தெய்வீக மேடையாக மாற்றுவார்கள். ஒருமுறை வேலையில் ஈடுபட்டால் அதில் முழுமையாக மூழ்கி விடுவார்கள். அவர்கள் சிந்தனை வேகம், திட்டமிடும் திறன், துல்லியமான செயல், இதனால் மேலதிகாரிகள் அவர்களை அசத்தலாக பாராட்டுவார்கள். சனி இவர்களின் அதிபதி என்பதால் ஆரம்பத்தில் சற்று சவால்கள் வரலாம். ஆனால் அந்த சவால்களே அவர்களை வலுவான தலைவர்களாக உருவாக்கும். காலத்தின் ஓட்டத்தில் கும்பராசிக்காரர்கள் தங்களுக்கே உரிய தொழில் பேரரசை உருவாக்குவார்கள். அவர்களின் கையொப்பம் மதிப்பு பெறும் நாள் அவர்களின் பெயரே பிராண்ட் ஆகும். குடும்பம் இவர்களுக்கு உயிருக்கு சமம். வெளியில் அமைதியாகவும் குளிர்ச்சியாகவும் இருப்பார்கள். ஆனால் வீட்டினருக்காக எதையும் செய்ய தயங்க மாட்டார்கள். அவர்கள் தங்கள் குடும்பத்தை வளர்க்கும் விதம் ஒழுங்காகவும் ஆர்வத்துடனும் இருக்கும். அவர்களின் மனம் பெரியது. தங்கள் அன்புக்காரர்கள் சந்தோஷமாக இருந்தால்தான் அவர்களுக்கு அமைதி. சில சமயங்களில் இவர்களின் சிந்தனை வேகம் மற்றவர்களுக்கு புரியாமல் போகலாம். ஆனால் அவர்கள் நியாயமானவர்கள். அவர்களின் பிள்ளைகள் உயர்ந்த கல்வி, சிறந்த வேலை, பிரபலமான நிலை ஆகியவற்றை அடைவார்கள். சனி பார்வையில் அமைந்த குடும்ப வாழ்க்கை தாமதமாக மலரும். ஆனால் மலர்ந்த பிறகு நறுமணம் நிறைந்த வாழ்க்கை கிடைக்கும். மேலும் கும்பராசிக்காரர்கள் பணத்தை பற்றி சிந்திக்கும் போது அவர்கள் சுயமாக புதிதாக வருமான வாய்ப்புகளை உருவாக்குவார்கள். அவர்களிடம் நேர்த்தியான திட்டமிடல் மற்றும் மறைந்த நுண்ணறிவு உள்ளது. அவர்கள் ஒரு ஐடியாவை வெறும் யோசனையாக வைத்துக் கொள்வதில்லை, அதை செயலாக்கி நிஜமாக்குவார்கள். குரு நல்ல இடத்தில் இருந்தால் திடீர் லாபம், சொத்து வாங்குதல், வாகனம் வாங்குதல், நிலம் முதலீடு ஆகியவை அமையும். சனி தரும் தாமதம் இருந்தாலும் அந்த பணம் நிலையான செல்வமாக மாறும். இவர்களின் வாழ்க்கையின் இரண்டாம் பாதி செல்வம் சேரும் பொற்காலம். அதே போல இவர்கள் தலைமைக்காக பிறந்தவர்கள். கும்பம் ஒரு சமூக மாற்றம் தரும் ராசி. இதனால் இவர்களிடம் பெரும் ஈர்ப்பு சக்தி இருக்கும். அவர்கள் மக்களிடம் பேசும்போது அதில் ஒரு ஊக்கம், ஒரு நம்பிக்கை இருக்கும். அவர்கள் சொற்கள் பலரின் மனதில் தீபம் ஏற்றும். அவர்கள் நல்ல தலைவர்களாகவும் பேச்சாளர்களாகவும் நம்பிக்கை ஊட்டுபவர்களாகவும் விளங்குவார்கள். அவர்கள் எந்த அமைப்பில் இருந்தாலும் அதனை உயர்த்தி விடுவார்கள். சனி குரு சேரும் காலத்தில் அவர்களின் சொல் சக்தி அரசியல் வெற்றியை தரும். அவர்களின் பெயர் மக்கள் மனதில் நிலைத்து இருக்கும்.
கும்பராசிக்காரர்கள் வெளிப்படையாக அறிவியல் சிந்தனையுடன் இருந்தாலும் உள்ளுக்குள் ஆழமான ஆன்மீக உணர்வுகளை கொண்டவர்கள். அவர்கள் தியானம், யோகா, மந்திர ஜபம் போன்றவற்றில் ஆழமாக ஈடுபடுவார்கள். சனீஸ்வரர் இவர்களின் அதிபதி என்பதால் இவர்களின் வாழ்க்கை கர்ம பாதை வழியாக செல்லும். அவர்கள் வாழ்க்கையில் வரும் துயரங்கள், தடயங்கள் எல்லாம் ஒரு சோதனை அல்ல, அது அவர்களின் புனிதமான மாற்றத்திற்கான படிக்கட்டு. அவர்கள் மன அமைதியுடன் தியானம் செய்தால் பிரபஞ்சம் அவர்களுடன் பேசும். அவர்கள் அறியாமல் ஒரு தெய்வீக சக்தி அவர்களை வழிநடத்தும். ஓம் நமோ நாராயணா அல்லது ஓம் சனீஸ்வராய நமக என்ற மந்திரம் இவர்களுக்கு பெரும் பலன் தரும். அந்த வகையில் கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கையின் உச்சம் அறிவும் அருளும் சேர்ந்த உயரம். அவர்கள் வாழ்வின் இறுதியில் அமைதியான பெருமை அடைவார்கள். அவர்களின் முயற்சிகள் சமூக மாற்றத்தை ஏற்படுத்தும். அவர்கள் வாழ்ந்த காலம் முடிந்த பிறகும் அவர்களின் பெயர் நினைவில் நிலைத்திருக்கும். அவர்கள் தங்கள் துறையில் மாற்றத்தை ஏற்படுத்துவார்கள். அவர்களின் வார்த்தைகள் தலைமுறைகளை ஊக்குவிக்கும். அவர்களின் வாழ்க்கை மற்றவர்களுக்கு வழிகாட்டி ஆகும். ஏனென்றால் கும்பம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் உத்தியோகம் தொழிலில் அற்புதமாக இருக்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், கல்வி எல்லாவற்றிலும் அமோகமான பலன்கள் கிடைக்கும். உத்தியோகம் தொழிலில் இருந்த தடைகள் நீங்கி ஏற்றம் காணப்படும். குழந்தைகளின் கல்வி, வேலைவாய்ப்பு ஆகியவற்றில் முன்னேற்றம் ஏற்படும். இழுபறியாக இருந்த விஷயங்கள் அனைத்தும் நிறைவேறும். மனதில் நினைத்த காரியங்கள் படிப்படியாக நிறைவேறும். சுபகாரிய தடைகள் விலகும். திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற முயற்சிகளில் நல்ல செய்தி கிடைக்கும். குடும்பத்தில் புதிய உறுப்பினர்களின் ஆதரவும் கிடைக்கும். பயணங்களால் ஆதாயம் உண்டு. இந்த மாதம் உள்ளூர், வெளிமாநில, வெளிநாடு பயணங்களால் திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். எதிர்பாராத இடத்திலிருந்து திடீர் பணவரவு அதிர்ஷ்டம் இருக்கும். தொழிலில் இருந்த சிக்கல்கள் விலகி தொழிலில் அபிவிருத்தி ஏற்படும். உங்கள் மனதில் தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். உங்களின் பேச்சுக்கு மதிப்பு கூடும். சமூகத்தில் உங்களின் செல்வாக்கு, அந்தஸ்து அதிகரிக்கும். தொழிலில் நீண்ட காலமாக திட்டமிட்ட காரியங்களை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் கைகூடி வரும். வாழ்க்கை துணை கால், பாதம், முட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிக கவனமாக இருக்க வேண்டும். வழுக்கி விழுவதற்கான அபாயம் உள்ளது. எனவே நடக்கும்போது மிகவும் கவனத்துடன் இருப்பதை உறுதி செய்யுங்கள். சிறு பிரச்சனையாக இருந்தாலும் அலட்சியம் காட்டாமல் உடனடியாக மருத்துவ பரிசோதனை மேற்கொள்வது அவசியம். வளர்ப்பு பிராணிகள், விஷப்பூச்சிகள் ஆகியவற்றிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை வயிறு, கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். நவக்கிரகங்கள் வழிபாடு நல்ல பலன்களை கொடுக்கும். சூரிய பகவானுக்கு விளக்கு ஏற்றி வழிபடுவதன் மூலம் தடைகள் விலகி அதிர்ஷ்டங்கள் கூடும். குறிப்பாக கும்பராசிக்காரர்கள் புதிதாக அறிமுகமாகும் நபர்களிடம் மிகுந்த கவனமாக இருப்பதும் நல்லது. மன அழுத்தத்தை தவிர்ப்பதும் நல்லது. பரம்பரையாக இருக்கும் நோய்கள், இரத்தத்தில் பரவக்கூடிய நோய் தொடர்பான பாதிப்புகள் ஏற்பட்டால் கவனமாக இருப்பதும் அதைவிட நல்லது. சிறுவயது கும்பராசியினருக்கு ஜீரண உறுப்புகள், கழிவு பாதையில் சிறு சிறு பாதிப்புகள் கண்டிப்பாக ஏற்படும். நல்ல நட்பு, நல்ல உறவுடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் நல்லது.
எத்தனை நாட்கள் காத்திருந்தாலும் நல்ல உறவுகள், நட்புகள் கிடைப்பது கஷ்டம் என்பதால் கவனமாக இருக்க வேண்டும். தொழில் ரீதியாக கண்டிப்பாக இந்த மாதங்களில் இருந்து எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட கஷ்டங்கள் நீங்கும். மேலும் இந்த மாதத்தில் கொஞ்சம் அமைதியாகவும் பொறுமையாகவும் நடந்து கொள்வது நல்லது. சுப விரயத்திற்கான பாக்கியம் உண்டாகும். வார்த்தைக்கு மரியாதை அதிகரிக்கும். குடும்பத்தில் புதிய உறவுகளுக்கான உத்தரவாதம் ஏற்படும். குடும்பத்தில் செல்வாக்கு கூடும். தனவாக்குக்கு அனுகூலங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இழுபறியாக இருந்த காரியங்கள் எல்லாம் இனி அடுத்தடுத்து நடக்கும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு அதிகரிக்கும். அமைப்பு விரைவில் வரும். ரகசியங்களை பரம ரகசியமாக வைத்துக் கொள்வதும் நல்லது. செல்போனில் பேசும் போது பக்கத்தில் யாராவது இருக்கிறார்களா என பார்த்துவிட்டு பேசுவதும் நல்லது. வேலையாட்கள் விஷயத்திலும் சிறிது கவனமாக இருப்பதும் நன்மைகளை தரும். உங்களிடம் யாராவது உங்களுக்காக இதை செய்கிறேன் அதை செய்கிறேன் என கூறினால் அதனை காதில் போட்டு கொள்ளாமல் கடந்து செல்வதும் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அடுத்ததாக கும்பராசிக்காரர்களுக்கு பிரபஞ்சத்தோடு நேரடி இணைப்பு உள்ளது. அவர்கள் சிந்தனை அதிர்வுகளை நிறங்கள் மற்றும் ரத்தினங்கள் மூலம் உறுதியாக்க முடியும். மேலும் இந்த ராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த அதிர்ஷ்ட நிறங்கள் நீலம், கருநீலம் மற்றும் மெட்டாலிக் சில்வர். இந்த நிறங்கள் அவர்களின் சனி கிரக சக்தியை எழுப்பி நெகட்டிவ் அதிர்வுகளை பாசிட்டிவாக மாற்றும். அதிர்ஷ்ட ரத்தினமாக இவர்களுக்கு நீலம் மிகப்பெரிய பலன் தரும். ஆனால் அதை அணிவதற்கு முன் ஒரு நல்ல ஜோதிட ஆலோசனையுடன் அணிய வேண்டும். அதற்கு மாற்றாக அமேதிஸ்ட் மற்றும் லாபிஸ் லஜிஸ்லி ரத்தினங்களும் இவர்களுக்கு அமைதியும் ஞானமும் தரும். இவற்றை சனி வழிபாட்டு காலங்களில் அணிந்தால் மனதிற்கு உடலுக்கும் வலி சேரும். கும்பராசியின் அதிபதி சனீஸ்வரர். இதனால் இவர்களுக்கு சனிக்கிழமை மிகவும் முக்கியமான நாள். அன்றைய தினம் ஓம் சனீஸ்வராய நமக என்று நூற்றி எட்டு முறை ஜபித்தால் அனைத்து தடை சக்திகளும் நீங்கி அதிர்ஷ்டம் பெருகும். சனீஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று எண்ணெய் விளக்கு ஏற்றுவது, கருப்பு உடுத்துவது, ஏழைகளுக்கு உணவளிப்பது இவை அனைத்தும் கர்ம பாரியங்கள். பரிகாரங்களும் உண்டு. மேலும் இவர்களுக்கு மிகவும் ஏற்ற தெய்வம் அனுமன். அனுமன் வழிபாடு அவர்களின் மன வலிமையை பத்து மடங்கு அதிகரிக்கும். ஹனுமன் சாலிசா ஜபம், சனிக்கிழமைகளில் கடவுளுக்கு அர்ச்சனை, கருப்பு என நெய் விளக்கு அவர்கள் அவர்களுக்கு ஆழமான பாதுகாப்பு சக்தியாக மாறும். அதோடு கும்பராசிக்காரர்கள் தத்துவ சிந்தனை கொண்டவர்கள் என்பதால் தியானம், யோகா, பஜனை போன்றவற்றிலும் ஈடுபட்டால் அவர்கள் ஆன்மீகமாக மிகவும் உயரம் அடைவார்கள். அதே போலதான் குரு மிதுனத்தில் நுழையும் போது கும்பராசிக்காரர்களின் புத்தி வெளிச்சம் மிகுந்தளவு உயரும். புதிய வாய்ப்புகள், புதுமையான முயற்சிகள், தொழில்நுட்ப துறைகளில் வளர்ச்சி ஆகியவை பெருகும். சனி உச்சத்தில் அமர்வதால் அவர்களின் நிலையான வாழ்க்கை தொடங்கும். அந்த ஆண்டிலிருந்து இவர்களின் வாழ்க்கையில் புதிய ராஜயோகம் திறக்கும். குரு பார்வையில் பணவரவு, குடும்ப மகிழ்ச்சி, சொத்து வாங்கும் யோகம் அமையும். வெளிநாட்டு வாய்ப்பு, பெரிய கூட்டாண்மை, தொழில் விரிவாக்கம் போன்றவற்றால் பெரும் புகழ் கிடைக்கும். குரு சனி சேரும் சமயத்தில் இவர்களின் வாழ்க்கை பிரகாசிக்கும். அந்த ஆண்டில் அவர்கள் அடையும் வெற்றி அவர்களின் வாழ்க்கையை மாற்றும் வெற்றி. அது ஒரு பொருள் வெற்றி மட்டுமல்ல, மனநிடவும் தெய்வ அருளும் சேர்ந்து வரும் பெரும் சாதனை. வாழ்க்கையில் பல அனுபவங்களுக்கு பிறகு கும்பராசிக்காரர்கள் ஒரு கட்டத்தில் உங்கள் உண்மையான நோக்கம் என்ன என்று உணர ஆரம்பிப்பார்கள். அவர்கள் தங்கள் மனதை அமைதியாக்கி பிரபஞ்சத்தை அறிய முயல்வார்கள். அந்த தருணமே அவர்களின் ஆன்மீக எழுச்சியின் தொடக்கம். அவர்கள் தியானம் செய்யும் போது அவர்களுக்கு ஒரு பிரபஞ்ச சக்தி நேரடியாக இணைந்து செயல்படும். அந்த சக்தி அவர்கள் மனதில் புது புது அறிவை விதைக்கும். அவர்கள் தங்களின் வாழ்வை மட்டும் அல்ல, பிறரின் வாழ்க்கைகளையும் ஒளிரச் செய்வார்கள். அதனால்தான் கும்பராசி மனித குலம் முழுவதையும் உயர்த்தும் ராசி என்று அழைக்கப்படுகிறது. மேலும் வாழ்க்கையின் இறுதி கட்டத்தில் கும்பராசிக்காரர்கள் பெருமையுடன் பின்னோக்கி பார்க்க முடியும். அவர்கள் செய்த நல்ல செயல்கள் அவர்களின் பெயரை சின்னம் போல் மக்களிடத்தில் நிலைத்து வைக்கும். அவர்களின் முகத்தில் எப்போதும் அமைதியான புன்னகை இருக்கும். ஏனென்றால் அவர்கள் உலகத்தில் தங்கள் பணி முடிந்தது என்பதை அவர்கள் உணர்ந்திருப்பார்கள். அவர்கள் மனதில் தெய்வத்தின் ஒளி நிரம்பி சுற்றத்தாருக்கும் ஆன்மீக சாந்தியும் அளிப்பார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் உணர்வது வாழ்க்கை என்பது வெறும் போராட்டம் அல்ல, அது ஒரு தெய்வீக அனுபவம். இவர்களின் வாழ்வின் கடைசி அத்தியாயம் அமைதி, நம்பிக்கை, ஆன்மீக ஒளி என நிரம்பி இருக்கும். அந்த வகையில் கும்பராசிக்காரர்களின் ஜாதகத்தில் சனி ஆட்சி செய்வதால் அவர்களின் வாழ்க்கையில் வரும் வெற்றிகள் மெதுவாக வரும். ஆனால் ஒருமுறை வந்தால் அது பாறை போல் நிலைத்த வெற்றி. அவர்களின் ரகசிய ராஜ யோகங்களில் ஒன்று சனி குரு இணைவு யோகம். இது நிகழும் போது அவர்கள் வாழ்க்கையில் ஒரு திடீர் மாற்றத்தின் மின்னல் நிகழும். வழக்கமான வாழ்க்கையிலிருந்து உயர்ந்த நிலைக்கு திடீர் எழுச்சி கிடைக்கும். அவர்கள் தொழில் தொடங்கியவர்கள் என்றால் பெரும் வளர்ச்சி, அரசியலில் இருந்தால் உயர்ந்த பதவி, சாதாரண பணியில் இருந்தால் மேலாளர் நிலை, சேவைத்துறையில் இருந்தால் பெரும் மதிப்பு. மேலும் சூரியன் கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல நிலையில் இருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் சொல், குரல், செல்வாக்கு ஆகிய மூன்று சக்திகளையும் கையாளும் தலைவர்களாக மாறுவார்கள். இதுதான் அவர்களின் மௌன ராஜயோகம். அவர்கள் அலறாமல் அமைதியாக ராஜ்யம் நடத்தும் சக்தி இருக்கிறது. கும்பராசிக்காரர்களின் காதல் ஒரு மெய்யான உணர்ச்சி மற்றும் சிந்தனை இணைவு. அவர்கள் யாரையாவது நேசிக்கும் போது அது வெறும் ஈர்ப்பு அல்ல, அது ஒரு மன இணைப்பு, ஒரு ஆன்மீக பந்தம். அவர்கள் காதலிப்பவரை வெறும் காதலாக அல்ல, மனசாகானாக காண்பார்கள். அதே போலதான் அவர்களின் அன்பு வெளிப்படையாக இல்லாமல் ஆழமாக இருக்கும். அவர்கள் ஒரு உறவை ஆரம்பிக்கும் போது அதை ஆயுள் முழுவதும் காப்பாற்றுபவர். அவர்களுக்கு மிகச்சிறந்த துணை ராசிகள் மிதுனம், துலாம், தனுசு. இவர்களுடன் சேர்ந்து போகும்போது மனமும் சிந்தனையும் வாழ்க்கையும் ஒரே இசையில் ஒலிக்கும். கும்பராசிக்காரர்களின் காதல் பிரபஞ்சத்துடன் கலந்த பாசம். அவர்கள் ஒருவரை நேசித்தால் உலகமே மாறும். ஏனென்றால் திருமணம் இவர்களுக்கு வாழ்க்கையின் மிக முக்கியமான திருப்புமுனை. சனி தரும் தாமதம் இருந்தாலும் அது சரியான துணையை தரும் தாமதம். அவர்கள் வாழ்க்கை துணை அமைதியான, அறிவுள்ள, கலை அல்லது கல்வியில் சிறந்தவராக இருப்பார்கள். அவர்களுடன் சேர்ந்து கும்பராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையின் புதிய உயரத்தை அடைவார்கள். திருமணத்திற்கு பிறகு இவர்களின் அதிர்ஷ்டம் இரட்டிப்பாகும். சனி மற்றும் குரு சேரும் வருடங்களில் திருமணம் நடந்தால் அந்த இணைப்பு பொன் போல நீடிக்கும். அவர்கள் தங்கள் துணையுடன் ஒரு ஆழமான ஆன்மீக பந்தத்தை உருவாக்குவார்கள். அது வெறும் உறவு அல்ல, ஒரு பிரபஞ்ச ஒப்பந்தம்.
மேலும் குடும்பம் இவர்களின் வாழ்க்கையின் இருதய மையம். அவர்கள் தங்கள் குடும்பத்திற்காக கடுமையாக உழைப்பார்கள். தங்கள் மக்களுக்கு நல்ல வாழ்க்கை வழங்க விரும்புவார்கள். அவர்களுடைய பிள்ளைகள் கல்வியில், அறிவியல், துறையில் சிறந்து விளங்குவார்கள். பிள்ளைகளுக்கு தெய்வீக ஆசீர்வாதம் இருக்கும். மேலும் இதையெல்லாம் தாண்டி கும்ப ராசிக்காரர்களை ஆட்சி செய்பவர் சனி பகவான். அதனால் அவர்களின் வாழ்க்கையில் வரும் தாமதம், சோதனை, உழைப்பு அனைத்தும் சனியின் சோதனைகள். ஆனால் சனி ஒருவரை சோதிப்பதற்காக அல்ல, அவரை உயர்த்துவதற்காகவே சோதிப்பார். பரிகாரம் ஒன்று, ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் எள்ளு எண்ணெய் தீபம் ஏற்றி சனி பகவானை வழிபடுங்கள். அந்த தீபம் உங்கள் வாழ்க்கையில் இருளை நீக்கும். பரிகாரம் இரண்டு, காக்கைகளுக்கு உணவு வைப்பது, ஏழை மக்களுக்கு துணி கொடுப்பது சனி பகவானை மகிழ்விக்கும். பரிகாரம் மூன்று, அன்னதானம் செய்வது சனியின் கருணையை பெறும் ரகசியம். பரிகாரம் நான்கு, நீலம் அணிய விரும்பினால் ஒரு அனுபவமுள்ள சோதரின் ஆலோசனையுடன் அணியுங்கள். அது சரியான காலத்தில் அணிந்தால் வாழ்க்கை முழுவதும் மாறும். சனி மகிழ்ந்தால் கும்பராசிக்காரரின் வாழ்க்கை ஒரு வீர யோகம். எந்த இடத்தில் இருந்தாலும் உச்ச நிலைக்கு எடுத்துச் செல்லும். கும்பராசிக்காரர்களுக்கு அறிவு ஒரு ஆயுதம். அவர்கள் எங்கு பிறந்தாலும் தங்கள் அறிவால் உலகை மாற்ற முடியும். அவர்கள் பதினோராவது ராசி, அதாவது பகைவர்களை கட்டுப்படுத்தும் ராசி. அதனால் எதிரிகள் இருந்தாலும் அவர்களை அடக்குவது இவர்களுக்கு எளிது. ஜாதகத்தில் குரு, சனி, ராகு ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்தால் இந்த புத்தி ராஜயோகம். இந்த யோகம் உள்ளவர்களுக்கு வாழ்க்கை முழுவதும் பிரபஞ்சம் துணை நடக்கும். ஒரு துணை, ஒரு சிந்தனை இவர்களின் வாழ்க்கையை மாற்றும். அவர்களின் திசை புத்தி மாற்றங்கள் பெரும் அதிர்ஷ்டத்தை தரும். கும்பராசிக்காரர்களுக்கு சிறந்த திசைகள் வடகிழக்கு, குருவின் திசை மேற்கு, சனியின் திசை. இந்த திசையில் வீடு, அலுவலகம், தொழில் தொடங்கினால் பெரிய வெற்றி உறுதி. கும்பராசி என்பது மந்திர ராசி. அவர்கள் உச்சமனதில் பிரபஞ்சத்தோடு இணையும் ஆற்றல் கொண்டவர்கள். அவர்கள் உச்சமாவதை நிலைநிறுத்த சில மந்திரங்கள். மந்திரம் ஒன்று, ஓம் சனாசராய நமக. இதை தினமும் நூற்றி எட்டு முறை ஜபியுங்கள். இது சனியின் கருணையை ஈர்க்கும். ஓம் கிரீம் வாக்தேவாய நமக. இது அறிவை வளர்க்கும், பேச்சில் சக்தி தரும். ஓம் குரவே நமக. இது குருவின் ஆசிர்வாதத்தை தரும். கல்வி, தொழில், பண வரவு உயரும். இந்த மந்திரங்களை ஜபிக்கும் போது நீல நிற தீபம் மாற்றி ஏற்றி மன அமைதியுடன் ஜபியுங்கள். இது உங்களின் ஆவியை பிரபஞ்சத்துடன் இணைக்கும். ஏனென்றால் கும்பராசிக்காரர்கள் ஆன்மீக உணர்வில் பிறந்தவர்கள். அவர்களுக்கு எப்போதும் ஒரு அறிவின் தீ எரிகிறது. அவர்கள் தியானம் செய்தால் சாதாரண தீயமல்ல, பிரபஞ்சம் கேட்கும் தியானம். அவர்களுக்கு சிறந்த தியான முறை நீலவானத்தை நோக்கி ஆழமாக மூச்சை இழுத்து ஓம் என்று உச்சரிக்கவும். இதை பதினொன்று முறை செய்யுங்கள். இது உங்கள் சிந்தனையை பிரபஞ்ச அலைகளோடு அணைக்கும். சனி மற்றும் குருவின் அருளால் அவர்கள் ஆன்மீகம் அதிகரிக்கும். அவர்கள் தங்கள் ஆற்றங்களை அடக்கியால் பிரபஞ்ச சக்தி அவர்களை வழிநடத்தும். ஒவ்வொரு மாதமும் ஒரு புதிய புத்தக வடிவங்கள் படியுங்கள். குரு உங்களுக்கு அறிவை தருவார். நீல நிற ஆடை அணியுங்கள். அது உங்கள் கிரக ஆற்றலை உற்சாகப்படுத்தும்.
ஏனென்றால் கும்பராசிக்காரர்கள் அறிவை தெளிலாக்கும் தொழிலாக்கும் வல்லவர்கள். அவர்கள் எதையும் வெறும் உழைப்பால் அல்ல, திறமையால், புதுமையாலும் யோசனையாலும் வெற்றி பெறுவார்கள். இந்த ராசிக்காரர்கள் தொழிலில் ஒருபோதும் ஒரே வழியில் நடப்பதில்லை. அவர்கள் புதுமையாக புதிய யோசனைகளை உருவாக்கி பலருக்கு பின்பற்றும் வழி காட்டுவார்கள். தொழிலில் இவர்களுக்கு ஏற்ற துறைகள் ஐடி, சாஃப்ட்வேர், ஆராய்ச்சி, நவீன தொழில்நுட்பம், ஊடகம், சமூக ஊடகம், கல்வி, ஆரோக்கியத்துறை, அரசியல் ஆளுமை, ஜோதிடம், சிந்தனை வழிகாட்டல், ஹீலிங். ஒரு கும்பராசிக்காரர் எந்த துறையில் இறங்கினாலும் அவர்கள் அதை கட்டுப்படுத்தும் தலைவராக மாறுவார். அவர்களின் யோசனை ஒரு நிறுவனத்தையே மாற்றிவிடும் அளவுக்கு ஆழமானது. அதுதான் கும்பராசியின் தொழில் ராஜயோகம், அறிவு தலைமைக்கு வழிகாட்டும் யோகம். மேலும் கும்பராசிக்காரர்கள் பிறந்த முதலே அறிவை தேடும் ஆவி உடையவர்கள். அவர்களுக்கு புத்தகம் என்றால் பொக்கிஷம். அவர்கள் படிப்பது வெறும் தேர்வுக்காக அல்ல, உண்மையை அறியவே. சிறந்த கல்வித்துறைகள் மனவியல், அறிவியல், கணிதம், சமூக ஆய்வு, விண்வெளி, கம்ப்யூட்டர் சயின்ஸ், பிலாசபி, சட்டம், ஜோதிடம், ஹீலிங், ஆற்றல் ஆய்வு, ஆன்மீக அறிவியல். குரு கிரகம் கும்பராசிக்காரர்களின் ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தால் அவர்களின் பல டிகிரி, வெளிநாட்டு கல்வி, ஆராய்ச்சி விருது போன்ற பெருமைகள் பெறுவார்கள். அவர்கள் படிப்பு ஒரு நாள் பணியாக மாறும். கும்பராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டு யோகம் மிக வலிமையானது. ஏனென்றால் அவர்கள் உலகமயமான சிந்தனை கொண்டவர்கள். அவர்கள் தங்கள் திறமையை வெளிப்படுத்தி பெருமை பெறுவார்கள். வெளிநாட்டில் குடியேறும் முக்கிய காரணங்கள் கல்வி, வேலைவாய்ப்பு, தொழில் முன்னேற்றம், ஆராய்ச்சி மற்றும் கண்டுபிடிப்பு, கலை, இசை, கலாச்சாரத்துறையில் வளர்ச்சி. சனி, குரு, ராகு மூன்றும் நல்ல நிலையில் இருந்தால் அவர்கள் வெளிநாட்டில் பிரபலமான விஞ்ஞானி, சிந்தனையாளர், கலைஞர் அல்லது ஆன்மீக குருவாக மாறுவார்கள். அந்த அளவிற்கு கும்பராசி ஒரு உலகளாவிய ராசி.